ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பணத்தை சேகரிக்கிறது எப்படின்னு தெரியாதனால தான் நாம் ஒன்றும் பணத்துக்கு வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கோம். நிறைய வேலைக்கு போகிறோம், ஹார்ட் ஒர்க் செய்கிறோம். ஆனால் பணத்தை மட்டும் நம்மளால் வந்து நிறைய சேமிக்கவும் முடியலை. ஃபஸ்ட்டு சேமிக்கணும்னா அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சேமிக்கணும்னா என்ன பண்ணணும்? அதுக்கு நம்மளோட செலவை வந்து கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்தினா மட்டும் பத்தாது. அந்த கட்டுப்படுத்தின அந்த மாரி இருக்க ஒரு அந்த சேமிச்சு வைப்பேன் இல்லையா, அதை வந்து சேமித்து வைக்கணும். சும்மா அக்கௌண்ட்டில் போட்டு வைக்கிறதோ இல்லை சும்மா வந்து பத்திரப்படுத்தி வைக்கிறதோ கிடையாது. அதை வந்து நம்ம இன்வெஸ்ட்டும் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன வழி இருக்குதுன்னு கேட்டால் ட்ரேடிங், எஸ்ஐபி. அதெல்லாம் நீங்கள் வந்து நிறைய கற்றுக்கிட்டு நிறையா வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஆரம்பிக்கணும். உடனே போய் இன்வெஸ்ட் பண்ணோன்னே காசு வருமான்னு நினச்சா வராது. அதுக்கு டேக்ஸும் இருக்குது, ஜிஎஸ்டி நிறைய இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கற்றுக்கணும். அப்போ எப்போ எது வந்து டவுன் ஆகும், எப்போ இது வந்து வளர்ச்சி பெறும், எப்போ வந்து அது க்ரோ ஆகும், உங்களோட அக்கௌண்ட் போட்ட காசு வந்து நீங்கள் போட்டதை விட ஒரு 10% வந்து வரும். அதுக்காக நீங்கள் வந்து 100% நான் போட்ட வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது ஏதாவது சில தடவை வரலாம். நீங்கள் நிறையா வந்து எஸ்ஐபி, ட்ரேடிங் அது நிறைய கற்றுக்கிட்டா மட்டும்தான் வந்து ஒரு 10% 20% வந்து நீங்கள் வந்து லாபம் அடைய முடியும். அதுக்காக நீங்கள் வந்து அதிக லாபம் அடைய முடியும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து தோல்வியில் தான் முடியும். அதுக்காக நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, கண்டிப்பாக வந்து லாஸில் தான் முடியும். ஏன்னா நீங்கள் வந்து நல்லா கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கூட அதை பண்ணலாம். அப்படியே பண்ணாலும் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன், ஏதாவது ரேராக தான் வரும். நீங்கள் 10% 20% லாபம் வச்சு பண்ணாலே போதும். அதுவே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாகவும் ஒரு பண லாபமாக வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து நிறையா ட்ராவல் பண்ணணும், டூர்லாம் சுற்றணும் அப்படின்னு சொல்லி நிறைய எக்ஸ்பென்ஸ்லாம் செலவு பண்ணுவீங்க. அந்த எக்ஸ்பென்ஸ்னால் என்ன ஆகும்? இப்போ காசு தான் வேஸ்ட் ஆகும், சேமிக்க முடியாது. அப்போ உங்கள் பணம் வந்து நிறைய வேஸ்ட் ஆகும், உங்களுக்கே தெரியும். அப்போ அந்த டூர் போகிறதுனா நீங்கள் வந்து 10% இன்கம் வருது இல்லையா, அது மூலிமா நீங்கள் லாபம் சேர்த்து அதன் மூலிமா நீங்கள் போகலாம். அதை வச்சும் நீங்கள் வந்து நிறைய சம்பாரிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் குடும்பத்துக்காக சேமிப்பீங்களா, இல்லை நீங்கள் போய் என்ஜாய் பண்ணலாம்னாலும் பண்ணலாம். அதை விட்டுட்டு எதுவுமே சேமிக்காமல் உங்கள் செலவை கட்டுப்படுத்தாமல் இருந்தீங்கன்னா சேமிக்கவும் முடியாது, நேரம் வந்து பணமும் சம்பாதிக்க முடியாது. இன்வெஸ்ட் பண்ணணும், அப்போ தான் வந்து கண்டிப்பாக வந்து முடியும். ஃபஸ்ட்டு சேவ் பண்ணணும். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்க வந்து வாழ்க்கையில் முன்னேறட்டும், நீங்களும் முன்னேறுங்க.